அபே அபே சாமி ஊம்பு, சாமி ஊம்பு.
என்னடா யாரு? ஏய், நான் போய் சாமி ஊம்பத்தா?
ப ப
சாமி ஊம்பத்தா நீ ஊம்பத்தா?
அபே ப அபே ப ப அபே அபே சாமி ஊம்பு.
ஆ ஆ ஆ யாரவடா கம்மியாடிப்பியா? டேய், சாமியார்கிட்ட வாய் கொடுத்த உன்னை ஊமையா பாய்ச்சிட்டாரு.
ப அபே ப
அட பாவி.
அபே
சமதானா அவன் என்ன சொல்றான்? எந்த புத்தி பேசுறேன்றானா? அது குடு கொஞ்சம்.
சம்மதானம் தான் பிடிச்சிக்கிறேன்.
என்ன பேசுறேன் நானு?
அபே அபே ப அபே சாமி ஊம்புடா.
ஆ ஆ எங்க யாரு ஊம்பத்தா? ஏய், நீ ஊமையா? அப்படி சொல்லடா. டேய், உன்னை சாமியாரு ஊமையா பாய்ச்சிட்டாரு, உனக்கு வாய் வரணுன்ற.
ஆ ஆ அபே ஆ
அப்பன்னா நான் சொல்றபடியே நீ செய்ய.
அபே
சாமியார் காலில் விழுந்து கும்பிட்ற.
ப ப ப ப ப ப
ஓம் நமச்சிவாய. நொண்டியாக போவாய்.
ப ப ப ப ப ப ப ப ப.
ஏன்னா நொண்டின்னு வர?
அபே ப அபே அபே ப
என்ன என்ன பண்ண போய் நொண்டின்னு வர?
அப்படியே போட்டா கூட நல்லா இருக்கணும்.
மொத்த பேரும் சந்தோஷமா இருப்பாங்க.
அபே ப ப அபே ப ப ப ப
என்ன பண்ண போய் சாமியார் காலில் விழுந்து கும்பிட்டேன்.
அபே ப ப ப ப ப அபே
எப்படி விழுந்து கும்பிட்டேன்? ஏய், கவுந்து போய் விழுந்து கும்பிட்றான்னு மறந்தாச்சுன்னு கும்பிட்டா என்ன பண்ணான்?
அபே ப ப
உனக்கு கால் வராத பண்ணுவாரு, எல்லாம் வராத பண்ணுவாரு.
ப ப அபே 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 அபே
டேய், நான் சொல்றபடியே நீ வீழ்ந்து கும்பிட்டனா உனக்கு டக்குன்னு வாய் வந்துடும். உனக்கு சாமியார் மந்திரம் சொல்லிவிடாரு. போய் கவுந்து வீழ்ந்து கும்பிடு.
அபே ப ப ப ப ப
போட வலை சட்டாக்குது.
அபே ப ப ப
நான் சொல்றேன்டா, நான் வலை சட்டாக்குது, நான் உனக்கு வீ மரம் கூடாது.
அபே அபே ப ப ப
டேய், இல்லை என் மகன் நீ ஊமையே கடை.
ப அபே ப ப
சரி, எனக்கு பத்தி எனக்கு பத்தி நான் கூலியால வைக்கிறேன்.
அபே அபே ப
அதே மாதிரி வீந்து கும்பிட்டுனா உனக்கு டக்குன்னு வாய் வந்துடும்.
அபே அபே
வாடா கும்பிடா.
அவ ஆத்து கூட
ஏடா புடா.
அவ ஆத்து கூட.
டேய், எப்படியா வாடா.
அபே ப ப
ஏய் வாடா, வலை சட்டாக்குது.
சுகி பாபா, சுகி பாபா. சாமியார்கிட்ட வாய் கொடுக்க கூடாதாங்க. என்ன சொன்ன?
எதுவும் இல்லைங்க, நான் வைய வை போக்கி பேசுமானவா?
சிசியா, மீண்டும் என்னுடைய எக்கச்சக்கம் பேசினா
ஓ, பேச மாட்டேன், சூத்த மூடிக்கு நிற்கிறேன்.
டேய், மீண்டும் என்னுடைய எக்கச்சக்கம் தெரிவித்தியானா இந்த ஊர்ல உன்னை பொட்ட நாயாக்கி விட்டு போடுவேன்.
ஏய், என்னது?
பொட்ட நாய்டா.
ஐயோ சாமியாரே, ஆக்கர்த்தாகிற பொட்ட நாயாக மட்டும் நாக்காத.
ஏண்டா
தேன்காண்ட சாயங்காலம் நாற்பத்தி ஒன்பது கடா நாய் பார்த்தேன்.
ஏண்டா
நீ என்ன பொட்ட நாயா பச்சுன்னு வச்சுக்கோ, லோ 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 low லோன்னு நாற்பத்தி ஒன்பது கடா நாய் என் சூத்து பின்னாடி தான் சுத்து.
நான் சொல்றது சொல்ல, ஒரு நாலு நாய் இருந்துச்சு, அஞ்சு நாய் இருந்தா பரவாயில்ல, நாற்பத்தி ஒன்பது நாய் ஏன் என்ன
அது கூட எப்படி கத்தின்னு வந்துனுக்கிற
அட குட்டி நாய் இல்லையா?
குட்டி நாய்க்கிட்ட அது நாது அப்படின்னு.
டேய், யார் என்ற விளக்கம்?
ஓ ஆ சொன்னா தெரிஞ்சிருங்க.
கலகம் செய்வேன் தானே. அதாரமாய் உலகை அதாரமாய் உலகை அனுதின வலம் வருவேன். அதாரமாய் உலகை அனுதின வலம் வரு அகில உலக நன்மைக்காக இடைவிடாமல் வலம் வருவேன். சிஷ்யா, நானும் சத்தியலோக வாசனாக விளங்கக்கூடிய நான்முகம் படைத்த படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மதேவனுக்கும் நாவிலே குடியிருந்து கல்விகளை போதிக்கக்கூடிய என்னுடைய தாய் கலைவாணிக்கும் உதித்த என்னுடைய பெயரோ நாரத மகாமுனிவர்.
ஆமா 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 ஆமா. ஓஹோ, அப்படியே தெரிஞ்சுனுங்க.
ஆமா,
உன்னுடைய தந்தைக்கு என்ன தொழில்?
படைக்கும் தொழில்
இதோ உட்கார்ந்துக்கிறாங்க இந்த மக்களை படிச்சது யாரு?
என்னுடைய தந்தை.
இந்த மிருதக்கார படிச்சது, அந்த பெட்டிக்கார படிச்சது, தாளக்கார படிச்சது.
என்னுடைய தந்தை தாண்டா. என்னுடைய தந்தை. அதுவும் என்னுடைய தந்தை தாண்டா.
ஆனா தாளக்கார படிச்சிருந்தாலும் படிச்சிருக்கோம், ஏன்னா அவங்க கூட ரோடு மேலே இருக்குது.
யா
சரி சரி, அதை விடு.
ஆ,
என்ன படிச்சது யாரு?
உன்னை படைத்ததும் என் தந்தையே.
அப்படியே செவுளு மேலே அடிப்பேன் மோனை.
ஏண்டா
உங்க அப்பா வந்து என்ன படுக்கிற வரைக்கும் எங்க அப்பா நான் எதிர் விட்டு திரு மேல வெங்காயம் மாடா வெட்டியிருந்தான்.
வெங்காயம் வெட்டினா டீ கிளாஸ் நான் யாருக்கு தெரியும்? டேய், படைப்பதென்றால் அதல்ல,
ஓ, இல்ல பீட்ரூட் சீவிந்தானா?
உன்னுடைய தலையெழுத்தை எழுதி அனுப்பியவர் என்னுடைய தந்தை.
ஓஹோ, ஆ ஆ ஆ தலையெழுத்து இப்படி ராவலா.
ஆமா, போய் இதுக்கும் கார்ல சுத்தின்னு குடிக்கணும்,
ஏ வாயா,
ஆ
ராவானா உத வாங்கணும்.
அவங்க அப்பா பீட்டோட்டு சொன்னா வெங்காயம் வெட்டணும், மேகலாவை கேட்டா தெரியும், இல்லைன்னா வந்து வனமயில கேட்டா தெரியும்.
டேய், இருந்தாலும் நான் எப்படி வருகிறேன்?
ஓ ஆ ஆ
கருத்த புலி மண்டோலை நானே, காவி உடை அணிந்தேன் தானே.
கருத்த புலி மஞ்சோலை நானே, கந்தனை உடை அணிந்தேன் தானே. கமண்டல தந்துடனே கமண்டல தந்துடனே கழகமும் நான் புரிவேன். கமண்டல தந்துடனே கழகமும் நான் புரிவேன். அகில உலக நன்மைக்காக இடைவிடாமல் வலம் வருவேன். சிஷ்யா, நாங்கள் எல்லாம் முற்றும் துறந்த முனிவனாக காட்சியளிக்கிறோம்.
குருவே. ஆமா. ஓஹோ, முட்டை துண்டுற முனியா?
ஏய்,
அடா பாவி, நீலாம் முட்டை துணுவே தானே ஒரு முட்டை எட்டாயிரம் ரூபாய் வெளியேறி போய்க்குது.
என்னடா எட்டாயிரம் ரூபாய்?
என்னண்ணா?
டேய், நாங்கெல்லாம் ஞானிகள்.
ஓ ஓஹோ, ஓ நானே.
ஆமா, ஞானியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ பரவாயில்லைங்க.
ஞானி. ஆமாடா.
ஆ ஆ ஓ குருவே.
டேய் சிஷ்யா, இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என்னுடைய வயிறாகப்பட்டதோ சிரசாகப்பட்டதோ பதினாறாயிரம் சொற்களாக வெடிக்கும்படி என்னுடைய சகோதரன் தச்சகன் கொடுத்த சாபம்.
ஆ ஆமா. ஏய் ஆமா. ஆ ஆ ஆ ஆ
ஆகையினால் இன்றைய தினத்திலே யாதொரு கலகமும் கிடைக்கவில்லை.
என்ன பண்ணோம்?
என்ன செய்வது என்று புரியவில்லை.
உன் தாத்தா நினைச்சு பாரு, என் கோத்தா
டேய், இப்பதான் சொன்ன உன்னை பொட்ட நாயாக்குவேன், இல்லைன்னா பொட்டை கைதி ஆக்கி விட்டு போடுவேன்.
வைகுந்த வாசன் நினை. வேணாம் வேணாம், வைகுந்த வாசன் நினை.
ஹரி ஓம் நமோ நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நமோ நாராயணாய நமகே. ஏழுமலையானையில் துதி போற்றி ஏழுமலையானையில் துதி போற்றி எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். நாத புவி மீது சூழும் பாவவினை, நாத புவி மீது சூழும் பாவவினை மீள வரும் திருமால் வெங்கடேசனை வாழ்த்து. எழுமலையானைகள். சிஷ்யா, வந்து விட்டது வந்து விட்டது, வந்து விட்டதுடா.
ஏ வாயா யோ வாயா வாயா. நான் அறிவுக்குதா இல்லையா உனக்குலாம்?
ஏண்டா
மயர் புடகத்தாங்க உட்காந்துங்கண்ணா.
யா
ஆறு ஆறு இருக்குது, ஆற்றுக்கு போகலாம், இப்படி போகலாம்.
என்ன எவன் ஆத்துக்கு போறான் குளத்துக்கு போறான் தண்ணி கொண்டு போற வேலை தானே உனக்கு.
பின்னா பின்ன ஓ
டேய் கலகம் வந்து விட்டது.
ஏன் மொய் வைப்பான் பெயிண்ட் போடலான்னு பார்க்குறேன்.
டேய் வாடாங்க.
ஓ என்ன
மாயாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் என்று சொல்லக்கூடிய இரு அரக்கர்களும்
ஏய் கௌடியா பசங்க நோக்கி நோக்கி அடிக்கிறானுங்க. முன்ன அவனுக்கு ஒரு திட்டம் போடு.
யாரு?
அவனுக்கு தான் அப்போ சொன்னேன்,
என்ன சொன்ன என்ன சொன்ன அவங்களை என்ன சொன்னேடா?
கண்ணங்கார் கோடங்க என்ன பண்ணும்?
டேய் அன்னவரும் சிறு பிள்ளையாக இருக்கும்போது அன்னவருடைய தாயாதிகள் அனைவரும் முருகனுடைய வேலினால் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஓ ஏய் ஆமா ஏய் ஆமா ஆ
அன்றைய தினத்திலே இருவரும் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது கண்டகா சூரனும் அஷ்டகிரியில் ஒருவரும் உதயகிரியில் ஒருவரும் ஓடி ஒளிந்து கொண்டார்கள்.
ஏய் ஆமா ஏய் உதயகிரியில் ஒருவரும் ஆமா ஏய் ஆமா ஏய்
இன்றைய தினத்திலே தோல் பிணர்வெடுத்து முருகன் இருக்க மாட்டான், வேல் இருக்காது, மயில் இருக்காது, வேலவன் இருக்க மாட்டான் என்று இந்த உலக திக்கு விஜயம் செய்வதற்காக கானகத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கிறார்.
ஏய் ஏய் ஆமா ஏய் ஏய் புறப்படு.
அன்னவர் இடத்திலே சென்றால் யாதாவது கலகம் கிடைக்கும். புறப்படு.
ஆ ஆ ஆ
ஆனா யாரோ ஒரு நரணன் நேராய் வருகின்றான். யாரோ ஒரு நரணன் நேராய் வருகின்றான். நாராயணது அண்ணா, அது நாராயணது அண்ணா, நாராயணது அண்ணா, அவன் வேலாயனது அண்ணா.
நாராயணா!
வா சாமியார ஒண்ணாவாது.
அப்பா சோழர்களே, ஒரு நரன் என்று என நினைத்து,
எப்படி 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 எப்படி
ஒரு நரன் என்று என நினைத்து தாவாடுகின்ற சூரா இந்த உலகினை வளமாய் வந்த உத்தமன் நானையா.
விடக்கூடாது மகாராஜா மன்னன்.
இந்த தேவாதி தேவரெல்லாம், இந்த தேவாதி தேவரெல்லாம் தேடி உங்கள் கால் படிய
எப்படி தேவரெல்லாம் எங்களுடைய கால்படிய
நல்லதோர் செய்தி சொல்ல நாடி வந்தேன் ஐயா.
எப்படி எப்படி எப்படி?
சோழர்களே, என்னை ஒரு நரன் என்று அடித்து புசிக்க நினைத்தாய்.
ஆமா,
நான் ஒரு நரன் கிடையாது.
வேற
இந்த மூன்று உலகையும் ஒரு நொடியில் வளமாக வரக்கூடிய நாரத மகாமுனிவன்.
இந்த மூன்று உலகையும் ஒரே நொடியில் வளமாக வரக்கூடிய நாரத மகாமுனிவனுடைய பெயர்.
ஆமா ஆமா ஆமா, உங்களுக்கு நல்லது தெரிவிக்கவே வந்தேன்.
எங்கெங்க போய் வந்த? அதான்டா, எங்கெங்க போய் வந்த?
எங்கெங்க தெரிய வருமா சோழர்களே? கைலாயம் செல்கிறேனப்பா சூரர்களே, உன் பெருமை கேட்டேனப்பா. கைலாயம் செல்கிறேனப்பா சூரர்களே, உன் பெருமை கேட்டேனப்பா. கைலாய வாசல் முதல் கண்டன் வாழ்க வென்று, கைலாய வாசல் முதல் கார்கோடகன் வாழ்க வென்று. ஆமா, போற்றி புகையூராரே உன் பெருமை பேசுகிறாரே. சூரர்களே, முதலாக உலகிற்கே படியளக்கக்கூடிய கைலாயம் என்னுடைய தாத்தா
முதன்
ஆமா,
முக்கன் படைத்த பரமக்கடவுள், என்னுடைய பாட்டி பார்வதி தேவி இருவரும் கண்டன் வாழ்க கார்கோடிகன் வாழ்க வென்று உங்கள் பெருமையே பேசிக்
என்ன தெரிவித்தார்கள்?
எங்கள் பெருமையை பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
கொண்டிருக்கிறார்கள். ஆமா,
கண்ணனுக்கு, கார்கோடிகளுக்கு, கண்ணனுக்கு. பார்த்தாயா தம்பி, இந்த கைலாய மலையிலும் நம்முடைய இருவர் பெயரும் புகழ்ந்து கொண்டிருக்கிறது.
என்ன
வேறு எங்கு சென்றார்?
வைகுந்தம் செல்கிறேனப்பா சூரர்களே, உன் பெருமை கேட்டேனப்பா. வைகுந்தம் செல்கிறேனப்பா சூரர்களே, உன் பெருமை கேட்டேனப்பா. வைகுந்த வாசல் முதல் கண்டன் வாழ்க வென்று, வைகுந்த வாசல் முதல் கார்கோடிகள் வாழ்க வென்று போற்றி புகையூராய உன் பெருமை பேசுகிறார்.
எப்படி?
இரண்டாவதாக வைகுந்தம் சென்று வைகுந்தத்திலே என்னுடைய தாத்தா
எங்கு சென்றாய்?
யாரு?
கோபால கண்ணனும் என்னுடைய பாட்டி லட்சுமியும் கண்டன் வாழ்க கார்கோடிகன் வாழ்க என்று உங்கள் பெருமையே பேசுறாங்க.
ஆமா, எங்கள் பெருமையை பேசுகின்றார்கள்.
ஆமா,
வேற எங்கடா சென்ற?
சந்திரமாக சூரர்களே உன் பெருமை கேட்டேனப்பா. சத்தியலோக தெரிந்தேனப்பா. சூரர்களே உன் பெருமை கேட்டேனப்பா. சத்தியலோக வாசல் முதல் கண்டல் வாகிய எப்படி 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 சத்தியலோக வாசல் முதல் கார்கோடகன் வாய்கிருந்து ஆமா போற்றி புகழூராரே உன் பெருமை பேசுகிறாரே.
அப்படியா?
எப்படி?
சூரர்களே, மூன்றாவதாக சத்தியலோகம் சென்று
மூன்றாவதாக
ஆ
சத்தியலோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய தந்தை நான்முகம் படைத்த பிரம்மதேவனும் என்னுடைய தாய் சரஸ்வதியும்
பிரமதேவனம்
ஆ
கண்டன் வாழ்க கார்கோடகன் வாழ்க.
உமா ச உமா சசி
எங்கள் பெருமையை பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
அதான்டா.
அண்ணா, இந்த முனிவரை பார்த்தால் எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்பேற்பட்டபடி
அண்ணா, இவர் நல்ல தவ முனி அச்சுதே அண்ணா நம்மிட கற்று
நல்ல தவ முனியாச்சுதே அண்ணா நம்பிடத்தை குந்தி குந்துதே.
நல்ல தவ முனி அச்சுதே அண்ணா நம்மிட கற்று குந்துதே. நல்லவர் இருவரும் வகையுடன் என்றுமே, நல்லவர் இருவரும் வகையுடன் என்றுமே, அன்புடன் பாதத்தில் மேன்மையா பணிவோமே.
எப்படி எப்படி
அண்ணா, இந்த முனிவரை பார்த்தால் ஏதோ நல்ல முனிவர் போல் தெரிகிறார்.
இந்த முனிவரை பார்த்தால் வா டேய் இவன் நல்லவனா?
அதனால் அப்படி இல்லைன்னா தொடர்ந்து கேளு.
வேற எப்படி?
இவர் பாதத்தை பணிவது போல் நாம் நடிக்க வேண்டும்.
அவன் எம்மா அந்த எம்மா பேர் தாலி அறுத்துட்டு வந்துக்கிறான்.
அதனா
அவன் அவன் பாதத்தில் நம்ம போய் விழுத்தா
அப்படி பணிந்தால் இவர் மூலியமாக நமக்கு ஒரு நல்ல யோசனை கிட்டும்.
பணிவது போல் நடிக்க வேண்டும்.
ஆமா.
அதானே புறப்பட
ஆ கிளம்புங்க.
சூரர்களே,
இருவரும் உன்னுடைய பாதத்திற்கு
மீண்டும் பணி வேணாம், நீ எட்டே இருங்க.
முனிவர் பெருமானே, சிரங்குளிந்து பற்றி செய்தல் மாமுனியே ஐயா தாமுனியே.
திருக்குறளை போற்றி செய்த தவமுனியே ஐயா தவமுனியே.
சிரங்குளிந்து பற்றி செய்தல் மாமுனியே ஐயா தாமுனியே. சிரங்குளிந்து தான் பணிந்தேன் மாமுனியே. முனிவர் பெருமானே, முனிவரே, முனிவரே, முனிவர் பெருமானே.
இது என்ன என்ன கதி ஆக போறானுங்களோ?
ஐயா முனிவரே,
ஐயோ, நீ வேற
ஐயா முனிவரே, என்னுடைய தம்பி உன்னுடைய பாதத்தை பணிந்தான்.
நீ பணியே தேவை. அப்புறம் திரும்பி சொல்றான்.
எப்படி போடுவானுங்களோ தேவையா பசங்க.
போய் வந்து தான் போக போறோம், வேற எப்ப
சூரர்களே, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியினால் எப்படி வாழ வேண்டும் தெரிய வருமா?
எப்படி எப்படி
முன்னுலக வாசியை போல் சூரர்களே முக்கால வாழ்வீரையா. முன்னுலக வாசியை போல் சூரர்களே முக்கால வாழ்வீரையா. தேவாதி தேவாதெல்லாம் சரி உங்கள் கால் பணிய.
எப்படி எப்படி எப்படி
தேவாதி தேவாதெல்லாம் சரி உங்கள் கால் பணிய. மூ உலகோர் மெச்ச முக்கால. சூரர்களே, இந்த மூன்று உலகத்திலே இருக்கக்கூடிய
என்னோட பெருமானே.
ஆமா
பிரம் பிரம்மன், விஷ்ணு, சிவன் இப்படி சொல்லக்கூடிய ஆகையரும் உங்கள் பாதத்தை பணியும்படியாக வரம் கொடுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா,
யாரு? அப்படியா அப்படியா?
கொடுத்துக்கிறேன், ஆசீர்வாதம் பண்ணிட்டேன். உனக்கு கல்யாணம் ஆகாதுரா எங்க வீட்டுக்கார.
யாருக்கா?
அப்படியா? நீ எம்மா நாளைக்கு சுமனை கூட வச்சுக்கிட்டே கட்சி வரைக்கும் உனக்கு கல்யாணம் ஆகாது. பார்த்துக்கிட்டு போனா உதவாய்ப்பாரு.
எதுவாக இருந்தாலும் மச்சான் தேவை ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ.
சோழர்களே, சோழர்களே, இருந்தாலும் இது என்ன நேரம்?
இன்னொரு பெருமானே. ஆ இரவு நேரம்.
இரவு நேரம்.
ஆ
எனக்கு இங்கு ஒரு சந்தேகம்,
என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம்?
தெளிவாக உரைப்பீர்களா?
என்னடா சந்தேகம்?
சோழர்களே, இந்த நட்ட நடு ஜாமத்தில கானகத்தின் வழியாக
ஆ ஆ
வழியாக
உங்க வீராவேசத்தோடு நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நேரத்துக்கு எங்க போறீங்க?
ஆ ஆ
நாராயணா,
எங்க போறீங்க? ஏண்டா முத முத ஒரு
மேலவி அடி
இருக்குது ரெண்டாவது மாத்தியாச்சா?
பூணூல் தரித்தவன் எதிரே வருவது முதல் தவறு. வந்தது இல்லாத எங்க போறீங்க?
உங்களுக்கு உபாயம் தெரிவிப்பதற்காக
ஏய் ஏய், நீ வந்தது கூட தப்பு கிடையாதுடா. எங்க போறேன்னு கேட்டியா? போற வேலை உருப்படியா நிறைவேறும்.
காலப்படா
உங்களுக்கு நல்லது சொல்லுவேன் சொன்னீங்கன்னா
முனிவரே
சொன்னால்
பையில ஒண்ணு வச்சுக்கிறேன், சொன்னீங்கன்னா கொடுப்பேன்.
ஆ நல்லா சொல்லுவேன்.
ஆமா.
எங்க போறேன் தெரியுமா?
முனிவரே, ஏய்
ஏய், உலகத்துக்கு விஜயம் செய்ய ஊக்கம் கொண்டோமே, நாங்கள் ஊக்கம் கொண்டோமே. உலகத்துக்கு விஜயம் செய்ய ஊக்கம் கொண்டோமே, நாங்கள் ஊக்கம் கொண்டோமே.
நலமனாகவே நாங்கள் பயணம் கொண்டோமே.
எல்லாரும் கையெல்லாம் எப்படி இப்படி போடுமோ?
எப்படி கூட
எப்படி தாத்தா போவோம் என்ன அடிக்கிறவங்க கையெல்லாம்?
கூப்பிட்டாங்க நிக்க வச்சுக்காதா?
நீ கூப்பிட்டு ஆம்பளையாந்தா
எப்படி போவா? எப்படி போவா?
எம்மா நாலு வாங்க வச்சிருந்தானே என் கூத்தியாரி அம்மா.
எத்தனை பேர் எப்படி போய்க்கிறான். வியாதிக்கெல்லாம் ஒரு பட்சிக்கு தலைவர், பட்சிக்கெல்லாம் தலைவன் ராஜலி, மிருகத்துக்கெல்லாம் தலைவன் சிங்கம், நோய்க்கெல்லாம் தலைவன் பெரிய நோய்டா.
ஆ ஆமா, சிங்கம் எயிட்ஸு குஷ்டம்.
அந்த மாதிரி அஞ்சு மூணா கட்சி நேற்று
எப்படியா?
எங்க போறீங்க?
ஏய், தேவர் மூவர் யாவற்றமான பேர்களையும் சிறைபிடிப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறோம் இருவரும்.
ஆமா, இருவருமா?
ஆமா,
ஐயோ ஐயோ சூரர்களே, ஐயோ போக வேண்டாம் சூரர்களே, வையகத்தில் எதிரி உண்டு. ஐயோ போக வேண்டாம் சூரர்களே, வையகத்தில் எதிரி உண்டு.
யாருக்கு எங்களுக்கா?
ஆமா, வேலுண்டு மயில் உண்டு, இனத்திற்கு முருகன் உண்டு. வேலுண்டு மயில் உண்டு, இனத்திற்கு முருகன் உண்டு. ஆபத்து நேர்ந்ததையா ஐயோ நீ போக வேண்டாம். தோழர்களே, நீங்கள் இருவரும் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது முருகனுடைய வேலுக்கு பயந்து அஷ்டகிரியில் ஒருவரும் உதயகிரியில் ஒருவரும்,
எப்படி இருவரும் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது ஆமா,
சென்று மறைந்தோம்.
ஆமா, இன்றைய தினத்திலே தோல் திணர்வெடுத்து முருகன் இருக்க மாட்டான், வேல் இருக்காது, மயில் இருக்காது, வேலவன் இருக்க மாட்டான்.
ஆமா, இருக்க மாட்டான், வேலை இருக்காது, மயில் இருக்காது, இருந்தாலும் அவனை சும்மா விட மாட்டோம்.
அப்படி என்று நீங்கள் இருவரும் மனக்கணக்குடன் சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு வையகத்துல எதிரி இருக்கலாம்.
யார் எங்கள் எதிரி?
யார் எங்கள் எதிரி? யார் எங்கள் எதிரி? ஈராய் உலகம் மட்டும் எந்த
எங்கடா இருக்கிறான் எங்களுக்கு எதிரி?
எதிர்க்கிறான்டா ஐயா.
யாரு
ஏண்டா எங்கிறான்? யாரா எதிரியா? எங்களுக்கு எதிரி யாரு?
எனக்கு முத எதிரி?
கம்முனாடுறான் பாரு அப்ப.
ஏய், எங்களுக்கு எதிரி யாரு?
ஏய், எங்களுக்கு முத எதிரி யார் தெரியுமா? முத எதிரியே நீ தான்.
யார் தெரிய வருமா உங்களுக்கு எதிரி?
ஆ
யாரா?
முருகன்.
யாரு?
முருகன்.
முருகனா?
ஆமா.
எங்கிருக்கின்றான்? எங்கிருக்கின்றான்?
எங்கிருக்கிறான்?
பகைவன்
சதுரங்க சேனையும் காணாமல் ஓடி.
எங்கடா இருக்கிறான்? எங்கிறான்?
சூரர்களே, குன்றுகள் தோறும் குமரக்கடவுள் குடிகொண்டிருப்பார்.
சொல்றா.
குன்றுகள் தோறும்.